ஏகப்பட்ட பேருக்கு ஒயிட் ஹேர் தான் பெரிய பிரச்சனையே. அந்த ஒயிட் ஹேரை பிளாக் கலரில் மாற்றுறதுக்கு இந்த ஒரு ஹேர் டை செம்ம பெனிஃபிட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் விற்கிற ஹேர் டையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா தலைமுடி வந்து தேங்காய் நார் மட்டை மாதிரி முடி ஆகிடும். முடி வந்து ரொம்ப ட்ரையாக ஆகிடும். இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்கள் ஹேர் டையை ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா தலைமுடி சாஃப்டாக இருக்கும், பொடுகும் இருக்காது, ஒயிட் ஹேரு பிளாக் கலராக கண்டிப்பாக மாறிடும். இந்த மெத்தடில் நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். ஒரு கடாயை வச்சுக்கிட்டு நல்லா இரும்பு கடாயாக வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். ரோஸ்ட் பண்ணிட்டு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதோட ஒரு நாலஞ்சு லவங்கமும் போட்டுக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்கும் பொழுது சங்குப்பூ உங்களுக்கு எந்த அளவு கிடைக்குதோ அந்த சங்குப்பூ அதிலே போட்டுக்கிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு ரெண்டு கப்பு தண்ணி ஒரு கப்பு தண்ணி ஆகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட இந்த தண்ணியிலே ஒரு மூணு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே நம்ம அதில் வடிகட்டிட்டு அந்த சாரெல்லாம் இறங்கியிருக்கும். மூணு மணி நேரம் விட்டிங்கன்னா அப்படியே வடிகட்டிட்டு திருப்பி அதே கடாயை வச்சுக்கிட்டு அவரி பொடி அவரி பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடுதலை பொடியும் போட்டுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கஷாயத்தையும் அதிலே ஊற்றி ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாக இந்த இரும்பு கடாயில் இருந்து காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் மாறி இருக்கும். தலைமுடியை மொதல் நாள் தலைக்கு குளிச்சுட்டு தலைமுடி புசு புசுன்னு இருக்கணும், தேங்காய் தலையில் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு தலையில் இந்த டையை போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் குளிச்சிங்கன்னா ஒயிட் கலர்லாம் பிளாக் கலர்லாம் மாறிடும். இந்த இந்த டையை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது தலையே நல்லா ஜில்லுன்னு இருக்கும், நல்லா ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி குளு குளு குளுன்னு இருக்கும். அதே சமயம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடி புசு புசு புசுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், பொடுகும் போயிடும், தலைமுடி கரு கரு கருன்னு வளரும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.